பித்அத்துக்களை விட்டு ஒதுங்கி இருக்கணும். சுன்னாவை நேசிக்கக்கூடிய ஒருவன் பித்அத் செய்ய இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒருவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்தாக எங்களுக்கு எச்சரிக்கை செய்த பித்அத்தை விட்டும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பித்அத்தை செய்யலாது. இன்றைக்கு ஆச்சரியம் என்னன்னா, மௌலித் என்கிற பித்அத்தை செஞ்சு ரசூலுல்லாஹ் மேல உள்ள அன்பை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி செய்றாங்க. மாஷா அல்லாஹ், கடந்த காலத்தை போல இல்ல, அண்மையில அது சில பேர் அதுக்கு மோசமான கமெண்ட்ஸ் அடிச்சிருந்தாங்க. எனக்கு நான் அந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய பள்ளியில இருந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு உத்தியோகபூர்வ ஒரு அறிவிப்பு உண்டு, மீலாது விழா கொண்டாடணும்னு சொல்லி குர்ஆன்லயும் இல்ல, ஆதாரபூர்வமான ஹதீஸ்லயும் இல்ல, மீலாது வந்து கடமையும் இல்ல, சுன்னத்தும் இல்ல என்கிற அடிப்படையை வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நாங்க பித்ஆ ஹசனா, அழகிய பித்அத் என்கிற வகையில நாங்க செய்றோம். சமூகங்களுக்கு இடையில ஒரு நல்லிணக்கத்தை கொண்டு வரதுக்கு அந்த நாளையில அன்னதானம் கொடுக்குறேன்னு அவங்களோட மைண்டுக்கு பட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. பேசிக்கா வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு கடந்த காலங்கள போல இல்லாம வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன்லையும் இல்ல, ஹதீஸ்லையும் இல்ல, ஆதாரபூர்வமான ஹதீஸ்லையும் இல்ல, வாஜிபும் இல்ல, சுன்னத்தும் இல்ல என்கிறத வெளிப்படையாக சொல்லி இருக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வு உண்டு. ஆனா அந்த பித்ஆ ஹசனாங்கிறது அவங்களுடைய தெளிவு இல்லாத ஒரு நிலையில சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா இதிலையும் அவர்களுக்கு தெளிவை கொடுக்க வேண்டும். அப்ப பித்அத்தை செய்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறேன்னு சொல்றது வந்து உண்மையான நேசமாக அமையாது.